உங்க உறுப்பினர் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், 6 பேர் கொடுக்கணும். கொடுக்கும் போது ஸ்பீக்கர் வந்து கேட்பார்.
7 பேர் இருக்காங்க, இவ்வளோ போறாங்க.
அது வேற விஷயம். அவங்க போய் வந்து ஆதரவு கேட்கறாங்க.
7 பேர் இருக்கும், ஏன் திமுக?
அதாவதுப்பா இவங்களே பிஜேபி உள்ளவங்க, சுயேட்சை எம்எல்ஏ இவங்களே சேர்ந்தே கொடுக்கலாம். நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு 6 எம்எல்ஏ இருந்தா போதும். இவங்க போய் திமுக தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே போறாங்க. நீங்க அவரை கேளுங்க, அப்படிப்பட்ட அறிவாளிங்கள ஏன் போனாங்கன்னு. இவங்க போய் கேட்கதான் அவர் சொல்றாரு சிவா, அவரே சொல்லல. இவங்க போய் வந்து நீங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் கேட்டது? பிஜேபி இருக்கிறவங்க திமுக போய் கேட்கறாங்க. அப்ப அவர் அடுத்த நாள் அவர் வந்து பதில் சொல்றாரு, நாங்க வந்து குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர மாட்டோம், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்க மாட்டோம். உங்களை யார் குறுக்கு வழியில் ஆட்சி வர சொன்னது? அப்ப உங்களை பார்த்தவங்க சொன்னாங்களா? எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் புதுச்சேரி மாநிலத்தில் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இல்லை. அதனால அவங்களுடைய நிலைப்பாடை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை. தினந்தோறும் மத்தியில் ஆட்சி நடத்தக்கூடிய இந்த நாட்டினுடைய பிரதமரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் பல பிரச்சனைகளுக்கு, உண்மையான பிரச்சனையா இருந்தாலும் சரி, உண்மை இல்லாத பிரச்சனையா இருந்தாலும் சரி, டெய்லி எதிர்ப்பார். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை பற்றி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வார்த்தை கூட தப்பா பேச மாட்டாங்க. இதான் தமிழக திமுக, புதுச்சேரி திமுக. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு சொன்னாங்களா? இல்ல திமுக சொல்லுதா? பாஜக எந்த எம்எல்ஏ சொன்னாங்க குற்றச்சாட்டு? அவங்க என்ன எனக்கு தெரியல என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்க. அங்கெல்லாம் எம்எல்ஏ சொன்னாரு, அவர் சுயேட்சை எம்எல்ஏ தானே. பிஜேபி எம்எல்ஏ யார் சொன்னது? அரிசியா? அரிசி வந்து ஊழல் இல்லாம முறைகேடு இல்லாம ஒரு ஐஏஎஸ் ஆபீசருடைய தலை நிறைய பேர் வாய் திறந்துக்கிறாங்க அரிசின்னு ஒண்ணு. அப்படியே பாத்துங்களா, ஒரு 3,60,000 காடு, ஒரு காடுக்கு 20 கிலோ என்ன ஆச்சு? 7,20,000 கிலோ ஆகுதா? ஆஹா, 72 லட்சம் கிலோ. ஆமா, ஒரு கிலோவுக்கு சும்மா ஒரு 5 ரூபான்னு போனா 5 3 7 35, 3.5 கோடி ரூபாய் ஒரு மாசத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு 40 கோடி தான், வேற ஒன்றும் இல்லை, பெருசா இல்லை. சாப்பிட்டு.